பழனி மாணிக்கம் அவர்களுக்கும், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற நமது தோழர்களுக்கும், கேரளத்திலிருந்து நமக்காக வந்திருக்கின்ற சகாவுகளுக்கும், தஞ்சையின் மக்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது 16வது மாநில மாநாடு தஞ்சையில் கோலாகலமாக துவக்கி வைத்த முத்துக்கண்ணம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாம் இங்கே எதற்காக இந்த தமுஎகச துவங்கப்பட்டது என்பதிலிருந்தே நாம் எதற்காக பேசுகின்றோம், எதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பது எல்லோருக்கும் புலப்பட்ட ஒரு உண்மைதான். எப்பொழுதும் நம்மை பதற்றத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் இப்படியான குரல்கள் மிக முக்கியமான குரல்களாக இருக்கின்றன. நாம் பேசுவது, நாம் ஒன்றாக திரண்டிருப்பது, நமது சித்தாந்தங்கள், நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் விஷயங்கள் அனைத்தும் மக்களை ஒருமைப்படுத்தவும் சமத்துவத்தை நிலைநிறுத்தவும் மனதிற்குள்ளே இருக்கும் வெறுப்பை விலக்கவும் அன்பென்னும் அறத்தை எல்லோருக்கும் பகிரவும் தான் என்கிற இந்த முழக்கம், இந்த பயணம் நிறைய பேருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த அச்சுறுத்தலின் பேரில் தான் எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டு நாம் சொல்கிறது என்ன, சமத்துவமாக எல்லோரையும் பார்க்க வேண்டும் என்பது. அவரவர்களுக்கு இருக்கும் நம்பிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களது உரிமை, உங்களது நம்பிக்கை, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதை மற்றவர்கள் மேல் திணித்து எல்லோரும் ஒரே மதம், எல்லோரும் ஒரே உணவு, எல்லோரும் ஒரே போலதான் இருக்க வேண்டும் என்று சொல்வதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். இந்த நிகழ்விலே மிக முக்கியமாக வழிபாட்டு தளத்தில் மட்டுமே வாசித்துக் கொண்டிருக்கும் இந்த இசை கலைஞர்கள் இங்கே வந்து வாசித்தது அவர்களுடைய நிலை நம்மளோடு சேர்ந்து இருக்கிற மனநிலை தான் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு நாம் முயன்றால், நாம் சொன்னால், நாம் கேட்டால் எல்லோருக்குள்ளும் இருக்கின்ற அந்த சமத்துவம் என்கிற ஒரு ஒளி வெளியே வரத்தான் செய்யும் என்பதற்கு சான்றுதான்.